எட்டையாபுரம் ஆட்டுல சரியான சைஸுங்க, நல்ல சைஸு, நல்ல வளர்ப்புல இருக்கு. என்ன ஏ அப்பா அட்டகாசம். எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
ஏன்னா நம்ம தூத்துக்குடிலேருந்து வரோம்ல.
தூத்துக்குடில இருந்து.
ஆமா
என்ன எட்டையாபுரம் பொட்டுலேயே பெரிய சைஸ், பெரிய தகப்பனா இருப்பான் உங்களுக்கு.
ஆமா, இது ஒரு வீட்டுல கை வளர்ப்புல கிடந்தது உறுப்புல.
அப்படியா?
ஆமா, இளங்குட்டிலே 12 ரூபாய்க்கு குட்டி வாங்கி வளர்த்தது.
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிட்ட?
ஒரு 12 ரூபாய்க்கு வாங்கினது.
ஓ, இளங்குட்டிலே 12. அதான் சைஸ் இருக்கிறதுலே பெரிய சைஸா.
ரெண்டே பல்லுதாம்ல.
ரெண்டு பல்லா?
ரெண்டு பல்லு தான். புடிச்சு பாரு, பல்ல பாரு, ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லுல ஒரு கிடாவை பாருங்க. இதெல்லாம் வெயிட் எவ்வளவு இருக்குண்ணே? ஒரு
ஏன்னா எப்படி போதாலும் கறியே 40 கிலோ குறையாதுண்ணே.
குறையாதுண்ணே.
ஆமா, கறி மதிப்பு 40 குறையாது.
குட்டி வாங்குறது நீங்க வந்து பருங்கால் குட்டியை இந்த மாதிரி தகப்பன் இருந்து குட்டி வாங்குனீங்கன்னா நீங்க விற்கச்சுலையும் அதே தரத்துல போட்டு தாக்கலாம்.
ஆட்டுக்கு ஆகும், ஆட்டுக்கு ஏற்றது.
இது நான் ஆட்டுக்கு போட்டாலே 10 வருஷம் அவார்டு கடை.
ஆட்டைக்கு முட்டுக்கிடாய்க்கு தோரணையா இருக்கும்ண்ணே.
சூப்பர் சூப்பரோ சூப்பர். ரைட். என்ன விலை சொல்றீங்க?
ஏன்னா நம்ம சொல்றது 43 சொல்றோம்.
43 சொல்றது. கேள்வி எதுவும் வந்துச்சா? வந்தோடனே பார்த்துருப்பாங்களா? பிடிச்சி பிடிச்சி
கேட்காங்கன்னா அவங்க கொஞ்சம் கம்மியாக தான் கேட்காங்க, கட்டாது.
கட்டாது. இன்ன விலை வந்தா இதை கொடுக்கலாம், கொடுக்குற மனசு இருக்கு அப்படின்னா
கொஞ்சம் நெருங்கி வரணும்ண்ணே, வந்தால் தான் பார்க்கணும்.
நெருங்கி வந்தால் அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாம், மனசுக்கு பிடிச்சிருந்தா. எத்தனை மணிக்கு சந்தை கூடுது இன்னைக்கு?
ஏன்னா அதெல்லாம் 7 மணி 7:30க்கு குடிக்கணும்.
கூடிருது.
ஆமாம், ஒரு நேரத்தில் 3 மணிக்கு குளிச்சு இன்னைக்கு நம்ம தெரிஞ்சு இப்போ 7 மணிக்கு.
இன்னும் போக போக காலையில 5 மணி சந்தை ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், மற்ற புதிய புதிய அந்த மாதிரி ஆயிரும்.
ஆயிரம். வெளியூர்காரங்களாம் வந்து படுத்துருந்தாங்க.
ஆமாம், அந்த மாதிரி ஆயிரும்.
சரி சரி, அருமையான கடாங்க. நீங்க ஆட்டுக்கு வாங்கிட்டு போனாலும் அம்சமா இருக்கும். ரைட்.
பேர் சொல்லுங்கண்ணா நாளைக்கு.
பேர் சொல்லும்.
எதுக்குனாலும் ஆகும், ஆட்டுக்கு ஆகும், முட்டு கிடாய்க்கு ஆகும்.
குட்டிகள்ல நீங்க ஒரு 10 பொட்டை வச்சிருந்தீங்கன்னா அந்த கடாவை போட்டீங்கன்னா குட்டிகள்ல இருந்து நீங்க காசை 6 மாசத்துல எடுத்துடலாம்.
பல்லு ரெண்டு பல்லு தானா?
சூப்பரா இருக்கு. பா பாய் பாய், மூஞ்ச திருப்புங்க.
நல்லா கிளிமூக்குண்ணே, கிளிமூக்கு கிடாயிண்ணே, ஒரிஜினல்.
சூப்பர் வளர்ப்பு குட்டி, நல்லா இருக்கு. நல்லா டார்க் செவலையில இருக்கு, வெள்ளை போட்டுல கிடக்கு, நல்ல பரு சைஸு குட்டியும் கிடக்கு. நல்லா இருக்கு. நிறைய குட்டிகள் அவங்க கொண்டு வருவாங்க. ஜோடி 14 சொல்றாங்க வளர்ப்பு குட்டிகள்லாம். ஒரு 500 1000 குறைச்சி நம்ம பேரம் பேசுறதை பொறுத்து நம்ம வாங்கிக்கலாம். நல்லா இருக்கு. நல்ல அருமையான கலர் குட்டிங்க, சூப்பரா இருக்கு. விலை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன விலைக்கு முடியுதுன்னு தெரியல. 12 வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்கல. என்ன விலையில கிடக்கு?
14 ரூபா சொல்லுங்க. 12,500 12 ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதான் பார்த்தேன், ஒரு 500 ரூபால தான் கிடக்கு.
நான் 13 ரூபானா கொடுத்துருவேன். 500 ரூபா தான் கிடக்கு.
சரி, 13 ரூபானா அப்படி என்ன விசேஷம்? பல்லு எப்படி இருக்கு? கறி எவ்வளவு இருக்கும்?
பல் பல் போடலண்ணே, போடல.
பல்லு போடலை. சரி,
கை வளர்ப்பு குட்டி எடையும் வரும், 5 கிலோ வரும்.
எடையும் வரும், வாங்குறவங்களுக்கு நிற்கும்.
ஆமா, எடை வரும்.
சரி, நல்லா பக்ரீத்து அடுத்த பக்ரீத்துக்கும் போட்டுக்கலாம்.
சரக்கு நல்ல சரக்கு. வாங்க வளர்த்துக்கலாம், தொழுக்கும் போட்டு வளர்த்துக்கலாம்.
அண்ணா சூப்பரா இருக்கு. நல்ல கை வளர்ப்பு குட்டி, ஒரு பொட்டு அழுக்கு இல்லாம நல்லா இருக்கு.
கலரும் நல்ல பொட்டு கலரு, கொம்பு சைஸு, மண்டை எல்லாமே வளர்க்க நல்ல தோரணையா இருக்கும்.
நல்லா. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திண்டுக்கல்லேருந்து வராங்க ஐயா.
திண்டுக்கல். என்ன எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி எதை பார்த்து வந்தீங்க?
குட்டி கொஞ்சம் தரமாக வாங்கணும், நல்ல குட்டியாக கிடைக்கும், எட்டயபுரத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
சரி. சரி.
அதனால் அது ஏற்கனவே பார்த்துட்டு போனேன். வந்து வாங்கியிருக்கேன்.
சரி,
கிட்டத்தட்ட ஒரு 40-50 குட்டி வாங்கியிருக்கேன்.
வாங்கிருக்கீங்க. ஏற்கனவே திருமங்கலம் சந்தை இருக்கு, வாடிப்பட்டி சந்தை இருக்கு, அதெல்லாம் தாண்டி இங்கே வந்திருக்கீங்களா?
இதில் வந்துருக்குன்னா இங்கே குட்டி கொஞ்சம் நல்லா தரமாக கிடைக்குது.
ஆ
இந்த இதெல்லாம் இருக்குது, சீப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வண்டி வண்டி அதுக்காக நான் இங்கே வந்தேன்.
ஆ சரி. ம்.
இங்கே வந்து பார்த்தேன். பார்த்ததுக்கு பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல, அங்கே விட அங்கே பரவாயில்ல. சரி, இந்த குட்டிகளோட சிறப்பு என்னண்ணா?
குட்டி நல்லா தெளிச்சு மேலே எலும்பி வரும், நல்லாயிருக்கும் அப்படின்னு
ம். நல்ல சிலர் என்ன வளர்த்தனா ஒரு 4 கிலோ 5 கிலோ கூடும் அப்படிங்கிறாங்களே.
கூடுன்றாங்க.
ஆ
அது இந்த மயிலம்பாடி குட்டி, அங்கெல்லாம் மேய்ச்சல் குட்டி தான் வாங்கினேன் முன்னாடி பேட்சு.
சரி. ஆ.
இப்போ வந்து மயிலம்பாடி வாங்கியிருக்கேன்.
மயிலம்பாடி.
ஃபுல் அண்ட் ஃபுல் மயிலம்பாடி.
எத்தனை மாதம் குட்டியாக வாங்கியிருக்கீங்க? என்ன விலையில வாங்கியிருக்கீங்க?
இதெல்லாம் ஒரு 6 ரூபா ரேஞ்சில் வாங்கியிருக்கேங்க.
ஒரு குட்டி 6 ரூபா.
6 ரூபா ரேஞ்சில் வாங்கியிருக்கேன். 6, 6.5 அந்த மாதிரி ரேஞ்சில் வாங்கியிருக்கேன். ஒரு 50 குட்டி வாங்கியிருக்கேன்.
50 குட்டி.
ஒரு 4 மாதம் குட்டி.
இதெல்லாம் எதை கணக்கு பண்ணி விற்பனைனா? இல்லை சிலர் போன உடனே ஒரு 500 1000 கொடுத்தா மாற்றிடுவேன் அப்படிம்பாங்க.
அதெல்லாம் ஆமாம்.
சிலர் நான் கண்டிப்பாக 3 மாதம் வளர்ப்பேன், 90 நாள் வளர்ப்பேன்.
இல்லை நம்மளும் கிடையாது, வியாபாரம் தானேங்க.
ம்.
குட்டிக்கு 500 ரூபா கிடைச்சாலும் நான் மாற்றி விட்டுக்குவேன், கொண்டு கொடுத்துருவேன்.
மாற்றி விட்டுருவீங்க. அவங்க பண்ண பேர் சொல்லுங்க, திண்டுக்கல்ல எந்த இடத்துல சொல்லுங்க.
திண்டுக்கல்ல இபி காலனியில் Madurai goat farm.
ம். Madurai goat farm, அங்கே கேட்டால் சொல்லிடுவாங்க.
ஆமாம்மா, லஞ்ச ஒழிப்பு ஆஃபீஸ் பக்கத்தில்.
ம்.
மதுரையில இருந்து.
மதுரை.
மதுரை.
எவ்வளோ குட்டிகள் நீங்கள் பிளானு?
குட்டி வந்து இன்னைக்கு 8 ரூபா சொல்லுவாங்க.
எவ்வளோ குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
ஜோடி வாங்கினதா?
ஆ, எவ்வளோ குட்டி வாங்கணும்னு அங்கேருந்து வந்தீங்க?
10 குட்டி.
சரி, எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
8 குட்டி வாங்கியிருக்கோம்.
8. ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு?
ஜோடி 13 ரூபா.
ஜோடு 13. சரி, இது வளர்க்குறது எப்படி? பக்ரீத் கணக்கு பண்ணி வளர்க்குறீங்களா இல்லை முட்டுக்காக வளர்க்குறீங்களா?
பக்ரீத் வளர்க்குற அது முட்டுக்காக வளர்க்குற கடா சண்டைக்கு.
பக்ரீத்துக்கு தான். அப்போ வாரம் அப்படியா? சரி சரி. இன்னும் வாங்கி சேர்த்துக்கிட்டு இருப்பீங்க.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே. ஏன் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கான ரீசன் என்ன?
8000 பொட்டு குட்டிக்காண்டி வந்தோம்.
நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு கிடா, செம்பூர் கிடா, நல்ல ஒரிஜினல் செம்பூர் கலர்ல நல்ல பளிச்சுன்னு இருக்கு. நல்ல வீட்டு வளர்ப்பு, காயடிச்ச கிடா, நல்லா இருக்கு, நல்ல சூப்பரா இருக்கு. விலை வந்து 30 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அனுசரிச்சு விலை வந்தா கொடுப்பேன் அப்படிங்காங்க. நல்ல உயரம், கலரு நல்லா இருக்கு. கோயிலுக்கு கொண்டு கட்டினா நல்ல தோரணையா இருக்கும். வருது குட்டி வாங்கியாச்சா?
ஆமாண்ணே, வாங்கியிருக்கு. 7 குட்டி வாங்கியிருக்கு.
7 குட்டி எந்த ஊருக்கு போகுது?
இந்த மஞ்சநாயக்கம்பட்டி அண்ணாச்சி தான்.
யாருக்கு? உங்களுக்கு தானா?
ஆமா, எல்லாமே கிடா குட்டி தான்.
சரி, எல்லாமே கடா குட்டியா? நல்லா செலக்ட் பண்ணி வாங்கிருக்கீங்களா?
ஆமா, நல்ல குட்டி வாங்கினா நாளைக்கு நல்ல விலைக்கு விற்கும்.
இதெல்லாம் ஜோடி என்ன விலை?
அண்ணே, அவன் 17 ரூபா சொன்னாங்க.
சரி,
14 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. 4.5.
14.5.
ஆமா, சூப்பர் குட்டினே.
நல்ல சைஸா இருக்கா, நல்ல கலர் குட்டி, கருப்பு வெள்ளையில சூப்பரா இருக்கு.
ஆமா, இங்கே 8000 கேட்காங்க. நல்ல குட்டி.
மறுபடியும் கேக்குறாங்க.
ஆமா, வாங்க, மறு விலைக்கு 8000 கேட்காங்க.
அந்த குட்டி எல்லாம் எல்லாமே ஒரே தானா? ஒரே வியாபாரிட்ட ஒரே வியாபாரிட்ட வாங்கியாச்சு.
எல்லாம் ஒரே தரத்து குட்டி தான். ஆமா, ஒரே ஆள்கிட்ட வாங்கியிருக்கு.
சரி சரி, எப்படி திருப்திகரமா முடிஞ்சா தம்பி உங்களுக்கு?
ஆ
இந்த எனக்கு வயசு கிட்டத்தட்ட 69 வயசு ஆகுதுங்க.
சரிண்ணா.
இருந்தாலும் இந்த ஆட்டு பண்ணையில் எனக்கு ஒரு நல்ல ஆர்வம் இருந்ததுனால தான் இதை எடுத்து நல்லா பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம் சரி சரி.
இது ஃபஸ்ட்டு பேட்ச் கொடுத்துட்டேன் நான். இது ரெண்டாவது பேட்ச்.
ஃபர்ஸ்ட் பேஜ் லாபகரமாக செஞ்சிட்டீங்களா?
லாபகரமாக இருந்துச்சு, லாபகரமாக இருந்துச்சு.
இருந்துச்சு. எல்லாரும் ஒரு 60 வயசுக்கு 60 வயசு சொல்லுங்கண்ணா.
சாட்டிஸ்ஃபைடாக கொடுத்துருக்கேன்.
கொடுத்துட்டீங்க.
ஆமாம்.
எல்லாரும் கொஞ்சம் 60 வயசுக்கு மேலே சரி ரைட்டு, இவ்வளோ நாள் உழைச்சிட்டோம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு இருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கீங்களே?
இல்லைங்க, ரெஸ்ட் எடுப்போம்னா நம்ம மனசில் தெம்பு இருக்குது, இது இருக்குது, நம்மளால் என்ன ஓடி ஆடி அடைய முடியும் அப்படின்னு இருக்கிறதுனால நான் அதை செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ
நம்ம முடியலைன்னா ரெஸ்ட் எடுத்துட வேண்டியதான்.
சூப்பர். ம் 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 ம்
நம்மளால் முடியல அப்படின்னா பரவாயில்ல, சரி இப்போ முடியுது. எங்கள் அப்பா 102 வயசு மட்டும் இருந்தாருங்க.
ம் ஆ ஆ
இந்த அதுக்காக தான் மொட்டை எடுத்துருக்கேன் நான்.
சரி சரி சரி.
ஆமாம்,
உங்களுமே ஆட்கள் தான் வருகின்ற இளைஞர் சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கு.
அதனால நம்மளும் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நல்லா பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக யார்கிட்டையும் போய் நிற்கக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் இது பண்ணக்கூடாது, நம்மளா உழைச்சி சாப்பிடணும் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த இது எடுத்து பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர் சூப்பர். எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்லாம்?
வளர்த்து சேல்ஸ் பண்ணுறது சரி.
சுமாராக இருக்கு.
சுமாரான ஆடுகள் வரத்தா விற்பனை சுமாரா இருக்கா?
இப்போ சப்போஸ் கேட்டாலும் ஒரு குட்டி 500 ரூபா
ரெண்டுமே.
ரெண்டுமே ஆடுகள் வரத்தும் சுமாரா இருக்கு, விலையும் சுமாரா இருக்குன்னா விலை மலிவா இருக்கா எப்படி?
ம். விலை கூட தான்.
விலை கூடுதல், வாங்க முடியாத அளவுக்கு இருக்கு.
ஆமாம்.
எந்த ஊர் வண்டி?
மதுரை ஜெயந்திபுரம்.
ரைட். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கணே.
சரி, என்ன வாரம் வாரம் ஒரே பால் குட்டியா வாங்கிட்டு போன மாதிரி இருக்க?
ஆமா, ஒரு மாடு ஏன் இருக்கு, பால் நிறையா இருக்கு.
சரி, மொத்தம் எத்தனை குட்டி தான் டார்கெட்டு?
10 குட்டி வாங்கன்னு பார்க்கேன்.
சரி, ஏற்கனவே போன வாரம் ஒரு 4 5 வாங்கிருக்கீங்க.
இப்போ 5 வாங்கியிருக்கு, இன்னைக்கு ஒரு 2 வாங்கியிருக்கு.
சரி, 2, மொத்தம் 10 குட்டி டார்கெட்டு.
ஆமா, 10 குட்டின்னா அந்த பால் சரியா வரும்.
சரி, இதெல்லாம் இது பொட்டையா கடாவா?
ரெண்டும் கடா குட்டி தான்.
2 கடா. இது என்ன விலை?
இது 2 600.
2600. இது 1700.
ஆமா, இது 1700.
கொஞ்சம் அணுவும் இருந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியும்.
ஆமா ஆமா.
அணுவும் மாடும் வேணும். சரி,
என்ன, நான் காயல்பட்டினத்துலேருந்து வரோம்.
தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம்.
தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம்.
சரி, எவ்வளோ குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
அங்கே ஒரு 4 குட்டி இருக்கு, கையில் ஒரு குட்டி, மொத்தம் 5 குட்டி.
சரி, எல்லாமே தரமான குட்டியா, கொம்பு வந்த குட்டியா பிடிச்சிருக்கீங்களே, எதுவும் காரணம் இருக்கா?
ஆமாண்ணே, இது வளர்க்குறதுக்காக வாங்கி வச்சிருக்கோம்.
வளர்க்குறதுக்குன்னா கொஞ்சம் எல்லாரும் ஒரு 3 மாசம் 4 மாசம் 5 மாசம் அந்த மாதிரி வாங்குறாங்க.
அப்படி இது பக்ரீத்தோட டார்கெட்டுக்காக, பக்ரீத்துக்கு அறுக்கிறதுக்காக.
பக்ரீத் வளர்ப்புக்காக இன்னும் ஒரு 10 மாசம் வளர்க்கணும்.
ஆமா, ஒரு 11 மாசம் வளர்க்கணும்.
11 மாசம் வளர்ப்புக்காக.
வளர்க்கணும்.
எதுக்கு இந்த குட்டியை செலக்ட் பண்றீங்க? மயிலம்பாடி வாங்கலாம்ல.
நம்ம எப்பவுமே போட்டு வாங்கிய பழக்கம், அதனால இதோடைய தரம் நம்மளுக்கு தெரியும்.
ஆ ஆ
அதனால இதை விரும்பி எடுத்துக்கிறோம்.
இப்போ ஒரு குட்டி என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க?
இது 14 ரூபா கிரையன்னு சொன்னாங்க. 12 ரூபா கிரையத்துக்கு ஒரு குட்டி வாங்கியிருக்கோம்.
14 சொல்லி 12.
12க்கு கிரையம் வாங்கியிருக்கோம்.
சரி, இங்க உள்ள அடக்கிறதெல்லாம்
எல்லாம் அதே ஒரே தரம் தான், ஒரே கிரையம் தான்.
ஏன் இந்த சைஸ்ல குட்டி வாங்குறீங்க? அதாவது கொம்பு வந்த குட்டியை.
இது நீங்க இன்னும் ஒரு 10 மாசம் கழிச்சு நம்ம வீட்டு வளர்ப்புல தான் வளர்ப்போம்.
சரி.
வளர்க்க சொல்ல பாத்தீங்கன்னா இதோட தரம் வந்து வேற மாதிரி தெரியும். நல்ல ஒரு நம்மளுக்கு வந்து ஜெய்ஜாண்டிக்கா கொடுக்கணுங்கிறது ஒரு ஆசை.
ஆ ஆ ஆ
இந்த தரத்துல எடுத்து ஒரு 10 மாசம் நம்ம வீட்டு வளர்ப்புல வச்சிருக்க சொல்ல அது ஒரு தரமான வளர்ப்பா தெரியும் நம்மளுக்கு.
நல்லா இருக்கும். என்ன சரி,
அதனால நம்ம இந்த தரத்தை எடுத்து இது ஒரு 10 மாசம் வளர்க்க சொல்ல இன்னும் நம்ம குட்டியோட மதிப்பு பெரிய லெவல்ல தெரியுங்கிறதுக்காக முன்னாடியே வாங்கி வளர்த்து இதா இருக்கு.
இப்போ 14க்கு வாங்கியிருக்கீங்கன்னா ஒரு 10 மாதம் நீங்கள் வளர்க்குறீங்க.
ஆமா,
என்ன ரேட்டுக்கு கொடுப்பீங்க? இல்லை இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கீங்க?
இது குடுக்கறதுக்கு இல்ல, அந்த நீங்க 10 மாசம் நம்ம வளர்த்து மதிப்பு எடுக்க சொல்ல ஒண்ணுக்கு ஒன்னாவோ ஒன்றையாவோ மதிப்பு தெரியும். ஒண்ணுக்கு ஒன்றையா மதிப்பு தெரிகிற மாதிரி வளர்த்துருக்கும்.
பாதிக்கு பாதி.
இது குட்டி வீட்டில் வளர்த்ததுண்ணே, விற்க கொண்டு இருக்கு.
வீட்டில் வளர்த்தது இல்லை, உங்கள் ஆட்டில் குட்டி போட்டால் தானே.
வளர்த்து அது குட்டி போட்டது.
இப்படி ஆடு எவ்வளோ வச்சிருக்கீங்க?
ஆடு ஒரு 50 ஆடு இருக்குண்ணே.
50 ஆடு இருக்கு.
ஆமாம்
அதில் உள்ள குட்டிகளை நீங்களே கொண்டு வந்து வித்துருவீங்க, வீட்டில் வியாபாரிகளுக்கு வர விடாம.
ஆமாம். வீட்டில் வந்தால் அவருக்கு கொடுப்போம், சந்தைக்கு வருவோம்.
சந்தைக்கு வந்துருவீங்க.
ஆமாம்.
சரி, இது ரெண்டு பொட்டையா கிடாவா?
இது கிடா குட்டிண்ணே.
ரெண்டும் கிடா. எத்தனை மாதம் குட்டிகள் இருக்கும் அதெல்லாம்?
ஆமாம். என்னண்ணே?
இது எத்தனை மாதம் குட்டி இருக்கும்?
இது 3 மாதம் குட்டிண்ணே.
3 மாதம் குட்டி. சரி, என்ன விலைண்ணே சொல்றீங்க?
ஏண்ணே?
என்ன விலை சொல்றீங்க?
10,000 ரூபா சொல்கிறேன்.
ரெண்டும் சேர்த்து சொல்றது 10.
ஆமாம். 10.
10. சரி, கேள்வி எது வரைக்கும் கிடக்கு? என்ன விலை வந்தா கொடுக்கலாம்? ஏதோ ஐடியா வச்சிருக்கீங்களா?
8 ரூபானா கொடுக்கலாண்ணே.
கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
கேள்வி 7 ரூபாய்க்கு கேட்டாங்க.
7 ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆமாம்.
இன்னும் குட்டிக்கு 500 ரூபா வேணும்.
ஆ வேணும்.
8 ரூபான்னா கொடுத்துடலாம்.
8 ரூபா கொடுக்கலாம்.
வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா?
ஆ ஆ வளர்த்த நல்லா இருக்கும்.
வளர்த்தா நல்லா பருங்குட்டியா வருமா?
குட்டி நல்லா வளர்ப்பு வருண்ணே, நல்ல குட்டியாக வருண்ணே.
நல்ல குட்டியா வரும்ண்ணே. ஒரே.
குட்டியை முடிச்சு வாங்க.